நம்ம சென்னையில் பார்த்திங்கன்னா ராமாபுரம் பகுதியில் இருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா ரோட்டிலேருந்து நம்ம கதிர்வேல் சார் இருக்காங்க. அவங்களுடைய மிஸ்ஸஸ் பார்த்திங்கன்னா ரமாதேவி, அவங்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இங்கே ராமாபுரம் பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளே கிரவுண்ட் இருக்குது. அந்த ப்ளே கிரவுண்டில் வந்து மரக்கன்று நடுவதற்கான பிறந்தநாளுக்காக மரக்கன்று நடுறாங்க. அது இல்லாமல் அந்த பகுதியில் வந்து பிள்ளைகளுக்கு வந்து அவங்களுடைய பிறந்தநாளை வந்து விஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து பூச்செடியும் மரக்கன்றுகளும் வழங்குறாங்க. இதன் மூலம் என்ன தெரிவிக்கிறேன்னா, மற்ற பெற்றோர்களும் மற்றவர்களும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட வந்து தொலைக்காட்சியெல்லாம் செய்தி வந்துட்டுருக்கு. எல் பல ஆண்டுகளை கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து அதிகம் வெப்பநிலை பூமியில் பதிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்திய வானிலை வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கிறாங்க, இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதனால் வந்து நம்ம வந்து வெப்பத்தை நோக்கி இருக்கோம். இனி வரும் காலங்களில் அந்த குழந்தைகள் வந்து வெப்பநிலையை வந்து அடையக்கூடாது, கொரோனா போன்ற நோய்களை வந்து அவங்க வந்து சந்திக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த இப்போ மரக்கன்று நடுற விஷயத்தை வந்து நம்ம கையில் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அனைவரும் பெற்றோர்களும் உங்களுடைய பிறந்தநாள், திருமண நாள், குழந்தைகளுடைய பிறந்தநாள், திருமண நாளில் இந்த மரக்கன்றுகளை பூமிக்கு தானம் பண்ணி சிறப்பு செய்யுங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இவங்களுடைய பிறந்தநாள் தகவலாக தெரிவிச்சுக்கிறோம்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரச மரத்தை பெரிய அரச மரம், முதல் மரக்கன்று இந்த பகுதியில் பூமிக்கு தானம் வந்து மரக்கன்றுகள் நட்டு அவங்க பிறந்தநாளை சிறப்பு.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்ட ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்ட ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்ட ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.